ஹாய் கைஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? இந்தியன் பைக் கேம் ப்ளே தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பெரிய வீடுங்க. நான் ஃபஸ்ட்டு விளாடும் போது சின்ன வீடாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய வீடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெளியில் பெரிய கார் நிற்குதுங்க. சரி, இந்த கார்லாம் வேணாம், எங்கே போய் முத்தி அதுக்கிட்ட பிரச்சனை பண்ணிச்சுன்னா நம்மளுக்கு எதுக்கு? சரி, நம்ம கார்லாம் செட் ஆகாது. சரி, நம்ம பைக்கே எடுத்துப்போங்க. இந்த காரை ஃபஸ்ட்டு வெடிக்க விட்ருவோம். இந்த காரே நம்ம வீட்டில் நிற்கவே கூடாது, வெறும் பைக்கு தான் நிற்கணுமே. சரிங்க, உங்களுக்கு இந்தியன் பைக்கில் கார் பிடிக்குமா பைக்கு பிடிக்குமான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு பொறுத்த வரைக்கும் பைக்கு தாங்க பிடிக்குமே எனக்கு. பார்த்தீங்கன்னா 3 3 போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கார் வந்துச்சுங்க. சரி, நம்மளுக்கு கார்லாம் வேணாம், சரி நம்ம பைக் எடுத்துப்போம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சீட் கோட் இருக்குது, சரி அதை போடுவோம். பார்த்தீங்கன்னா 3000. இப்போ போட்டிங்கன்னா ஒரு பைக் வந்துச்சு. இந்த பைக்கு பேர் தான் எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு GTA game விளாடும் போது இந்த பைக்கை வச்சு தான் நான் சுற்றிக்கின்னு இருப்பேன். சரி, நம்ம இந்த பைக்கை வச்சு விளாடுவோம். இந்த பைக்கு தான் எனக்கு வாட்டமாகவே வரும். உங்களுக்கு இந்தியன் பைக் 3D கேமில் உங்களுக்கு எந்த சீட் கோட் தெரியுமோ எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதோ police station இருக்குது நான் கேள்விப்பட்டேன். சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். சரி நம்ம போய் பார்ப்போங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்க தான் குட்டியாக இருக்குதுங்க நம்ம வீடு. உள்ளெல்லாம் போய் பார்த்தா பெருசாக இருக்குதுங்க. சரி நம்ம போலீஸ் ஸ்டேஷனை போய் பார்ப்போம். இது என்னதுடா, ஏதோ பில்டிங் மாதிரி இருக்குதே. நான் ஃபஸ்ட்டு பார்க்கும் போதெல்லாம் இங்கே இருக்காதே. சரி நம்ம கிட்ட போய் பார்ப்போம். சரி நம்ம கிட்ட போய் பார்ப்போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஓ இதுதான் போலீஸ் ஸ்டேஷனா? சரி நம்ம இந்த போலீஸ் ஸ்டேஷனை ஹைஜாக் பண்ணிடுவோம். ஹைஜாக்கு சொன்னாலே எனக்கு பீஸ்ட்டு போடுறதாங்க ஞாபகம் வருது. சரி நம்ம இந்த இடத்த அப்படியே அடைச்சி வச்சிடலாங்க, இல்லைன்னா போலீஸ் வந்து கார் விடுவாங்க. சரி நம்ம இந்த இடத்துல அப்படியே ஏதோ போட்டு அடைச்சி வச்சிடலாங்க. சரிங்க, ஏதோ நம்பரை போட்டு விடுவோம். ஐயோ ஏதோ தப்பான நம்பர் போட்டேனே. சரி வேணாம் வேணாம். சரி இப்போ நம்ம வேறு நம்பர் போடுவோம். சரி இப்போ நம்ம ஐயோ தேவையில்லாம பண்ணிட்டேனே. சரி ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 3 3 போட்டு ஒரு கார் எங்கே அடிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வெளியிலேயே ஃபுல்லாக போலீஸ் தான் நின்றுன்னு இருக்காதுங்க. இதை வச்சு அப்படியே கன்று வச்சு சுட்டு. சரி சரிங்க, இப்போ நம்ம இந்த வெளியில் இருக்கிற போலீஸை அடிச்சு சாவ. ஐயோ இது சுட்டால் கூட அவங்க சாக மாட்டேங்கிறாங்களே. உங்களுக்குலாம் இதெல்லாம் பத்தாது, நம்ம ராக்கெட் லான்ச்சர் எடுங்கடா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரையும் சுட்டு சுட்டு தள்ளுவாங்க, சாவுறாங்க. இனிமேல் அடித்து அடித்து சாவச்சா. ஐயோ வாட்டர் லெவல் ஸ்டார் 3 வரைக்கும் போயிடுச்சே. சரி இதெல்லாம் அவங்களாம் பத்தாது. சரி நம்ம அந்த கார் எடுத்து நடு ரோடு வரைக்கும் போயிடலாங்க. சரி இந்த கார்கிட்ட போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு இந்த கார் எடுத்துன்னு போயிட்டு அந்த நடுவில் போய் நிற்கிறோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அந்த காரை எடுத்துட்டு அப்படியே ரிவர்ஸ் எடுத்துட்டு அப்படியே ஏற்றின்னு போயிடணுங்க. இந்த போலீஸ்காரன் வேறு அப்படியே மேலே உட்காந்துனே இருக்கான். செத்துட்டானா உயிரோடு இருக்கானா தெரியல. சரி அப்படியே மறைஞ்சு போயிட்டாங்க. சரி நம்ம அப்படியே இந்த நடு காரில் அப்படியே இறங்கி, டேய் இப்போ வாங்கடா, என்கிட்ட ராக்கெட் லான்ச்சர் இருக்குதுடா. ஐயோ அங்கே வந்து ஒரு கார் வருதே, ஸ்பீடாக ஏற்ற மாட்டான். ஐயோ இறங்கிட்டாங்க. சரி இந்த கார் வச்சு அப்படியே சுட்டு தள்ளிடுவாங்க. ஐயோ இது வேறு குறையுதுங்க.